அது சிவபெருமானது திருவருள் புகழ்ச்சி முறை. புகழுக்கு மயங்காதவர் யாரும் இல்லைன்னு சொல்லுவோம். பெருமானும் அப்படி தான். அவருடைய பொருள்னா அது அருளை புகழ்வது. நம்ம புகழ்வது பொருளுக்காக, அவரை புகழ்வது அருளுக்காக. அதனால் பெருமானுடைய அருளை புகழ்ந்தால் நமக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லை. சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணமெழில் பெறவிளங்கி மண்ணும் விண்ணும் வானோருலகம் துண்ணிய கல்வியை தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிகூர. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழிற்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம்
துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளது அன்பு மிகுற குறியா கொண்ட கொள்கையும் சிறப்பும்.
மண்ணு மாமலை மகேந்திரம் அதனை சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளிய கல்லாடத்து கலந்து இனிதருளி நல்லாளோடு நயபுற வேதியும்
பஞ்ச பள்ளியில் வானோடு கண்ணோடு கெஞ்சாதியும் இன்னருள் விளைக்கும்
கேவேடராகி களிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்ற அவைதமை மகேந்திர திறந்து உச்ச ஐமுகங்களால் பணிந்தருளியும்
நந்தம் பாடி நான் மறையோனாய் அந்தமி ஆகிய நாம் அமர்ந்தருளி வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கை நூறு ஆயிரம் இயல்பினதாகி.
ஏருடை ஈசனை புவனியை மொய்ய போருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரை கொண்டு குடநாடதன் மிசை சதிர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும்
வேதம் கொத்து விட்டேரருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கை தர்ப்பணம் அதனில் தாங்கும் முத்து விற்பொரு வேடத்து ஈந்த விளைவும்.
முக்கனி அருளிய முழு தழல்மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமத்து அளவரி ஒன்னான் அரியை குதிரை ஆக்கிய நன்மையும்
ஆண்டொரு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்கு ஈடு கனகம் திசையதராது ஆண்டான் என்போர் அருள்வழி இருப்ப.
தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் வந்தனனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞானம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் வானகர் இருந்து
சேவகனாகிய கொள்கையை ஆண்டது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் வன் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையிலிருந்து
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் கோவணம் அதனில் பொழிந்து இனிதருளி தூவனமேனி காட்டிய தன்மையும் வாத ஊரிலே வந்திருளி
வாதப்பிரமொழி காட்டிய வண்ணம் திருமால் பெருந்துறை செல்வனாகி வருவார் ஓரில் கலந்த கண்ணமும் பூவனம் அதனில் பொழிந்திருந்தருளி
பாவம் நாசம் ஆக்கிய பரிசமும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில்
இருந்த கொள்கை பட்டமங்கையில் பாங்காயிருந்த பட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு
காடு அது தன்னில் கருத்த கள்ளனும்மை காட்டுக்கு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகழ்ந்தினிதருளி
ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிரு பாலகனாகிய பரிசும் வானூர் தன்னில் ஈழ இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில்
கோவா கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் விடைபருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும்
ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும்
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் நலையொடு மகிழ்ந்த வண்ணமோ
சேவகனாகி சிற்றிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்
ஐயாறு அழகில் சைவனாகி குறிஞ்சி தன்னில் அருத்தியோடிருந்தும்
திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமதமதனில் காட்சி கொடுத்தும்
கழுகுன்று அதனில் வழுக்காயிருந்தும் புறமய மதனில் அறமர அருளியும்
குற்றாலத்து கொடியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலொரு கறந்து
சுந்தர வேடத்து ஒரு முதல் ஒரு கொண்டு இந்திர ஞானம் போல வந்தருளி
எவ்வவர் தன்மையும் தம் வயிற்படுத்து தானே ஆக்கிய தயாபரன் இறை
சந்திர தீபத்து சாத்திரனாய் அந்தரத்து இருந்து வந்து அழகம மாலை
சுந்தர தன்மையோடு துறைந்திருந்தருளையும் மந்திரமாமலை மயந்திரவெப்பல்
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரில்
ஆற்றலது உடை அழகம திருகுரு நிச்சு கோடின் முருந்து காட்டியும்
ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும்
வாதில் கூருடை மாப்பெருங்கருணையின் நாதப் பெரும்பறை நவிந்து கரங்கவும்
அருட்கடையாமல் ஆண்டு அருள்பவன் கருக்கடை தன்னை கை கொண்டு அருளியும்
மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடையாக எழில்பெற அணிந்தும்
அரியோடு அவர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் இசை பயின்ற வண்ணமும்
நீதி வாராமதியர் புரிவன் பாண்டினானே பரபதியாகவும்
பத்திசை அடியறை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும்
திருப்பெயராகவும்
இருள் கடிந்தருளிய இன்ப ஊதி அருளிய பெருமை அருள்மழையாகவும்
எப்பெருந்தன்மை எப்பவர் திறமும் அப்பன் அதனால் அனுமதருளி
ஞாயிறேனே நலமளி பிள்ளை கோலமாதரு பொதுவினில் வருகென
என்னை ஈங்கொரு கருளி அன்றுரை சென்ற அருள்பெரும் அடியவர்
கொண்ட கொண்ட உடன் கலந்தருளியின் மெய்தவந்தில்லாதால் எரியில் பாயவும்
மாலதுவாகி மயக்கமேறியும் பூதகம் அதனில் புரண்டு விழுந்தவனி
கால்மிசை தோடி கடல் புகமண்டி நாத நாத என்று அழுது அரச்சி
பாவமெய்தினர் பாவம் எய்தவும் அருளை கருளிய பரமநாயகன்
இதம் சலிப்பெய்தனை நேங்கினரேங்கமும் எழில்வதும் இமயத்து இயல்புடையம்பம்
பொலிதரு புலியூர் பொதுவிழி நடனரு கலிதரு செவ்வாய் உமையொரு காணிக்கை
அருளிய திருமுகத்தழகுரு திருநகை இறைவன் எண்ணிய அடியவரோடும்
பொலிதரு புலியூர் குமிழில் அருளின மொழிதரு கையிலை உயர்கிறவோனே.
பொலிதரு புலியோர் பொக்கினி தருளினன் ஒளிதரு கையிலை உயர் கிழவோனே அருளினன்.
அருள் தரு சிவகாமி அன்னை உள்ளுரை அருள் நிறை அம்பலக்கூத்த பெருமான் திருவடிகள்.